sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்னொரு ட்ரிபிள் ஒன் டேஸ் நூற்றி பதினோரு நாள் கிட்ட தான் இருக்கு. எலெக்ஷனுக்கு அவங்க சொல்லுவாங்க இன்னும் நூறு நாள் தான் இருக்கு, நம்ம வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க கட்சியில இருந்து அறிக்கை கொடுத்து பயங்கரமா சொல்லுவாங்க. நம்ம நம்ம வெற்றிக்கு நம்ம போராடணும், அவங்க வெற்றிக்கு அவங்க போராடுவாங்க, நம்ம வெற்றிக்கு நம்ம போராடணும். சரி சார், ட்ரிபிள் ஒன் டேஸ்க்குள்ள நம்ம என்ன சார் செய்யணும்னா, இப்ப இந்த சுச்சுவேஷன்ல அப்ளை பண்றது ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. இன்னைக்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்கன்னா எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ இந்த வாரம் உள்ள அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. இருபத்தெட்டு வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, முன்கூட்டியே முடிச்சிருங்க. ரைட்டா? உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. ரெண்டாவது என்ன விஷயம்னா, இந்த டேஸ்க்குள்ள நம்ம வந்து உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கணும், அதுக்கு ஒரு லைன் இருக்கணும். இப்ப எங்கிட்ட இப்ப என்கிட்ட பேட்ச்ல படிக்கிறீங்கன்னா ஏன் என்னோட பிளான் படி என்னோட லைன்ல கரெக்டா வந்துகிட்டே இருக்கீங்களா, கரெக்டா இருக்கும் உங்க எய்மு. அது போக உங்ககிட்ட ஒரு பர்சனல் பிளானும் இருக்கணும். நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அதன்படி இப்ப இன்னைக்கு லெசன்ஸ் வந்து பேட்ச்ல வந்து இப்ப இன்னைக்கு வந்து இப்ப முகலாயர்கள் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. முகலாயர் படிச்சிட்டீங்களா? ஆல்ரெடி எனக்கு நல்லாவே தெரியும் சார். ஆஹ் அடுத்து சயின்ஸை படிங்க ரெண்டு பாடத்தை, அடுத்து மேக்ஸ்ல தெரியாத டாபிக் ரெண்டு டாபிக் பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஒரு ஓல்டு புக் ஒரு நைன்த்தை படிக்கலாம், இல்லை ஒரு நியூ புக்கில் போயிட்டு ப்ளஸ் டூ புக்கை படிக்காம இருந்திருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கணும். கொடுக்கப்பட்ட ஷெட்யூல் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிளான் இருக்கணும். இப்போ யூடியூப்ல இருக்கீங்கன்னா யூடியூப்ல வந்து இப்போ மார்ச் பத்தாம் தேதி எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். மார்ச் பத்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல பார்ப்பீங்கன்னா தெரியும். அப்போ அந்த பிளான் படி இருக்குன்னா நீங்க ஒரு பிளான்ல இருக்கணும். அப்போ பிளான் வந்து லைனா இருக்கணும். பிளான் வந்து எப்படி இருக்கணும், ஒரு லைனா இருக்கணும். எங்களுக்கு ஒரு பிளான்ல நீங்க ஒரு லைன்ல வந்தாலும் உங்களுக்கு ஒரு பிளான் வச்சிருக்கணும், அதுல ஒரு லைன் இருக்கணும். ஸோ இப்படி லைனா இருந்தா மட்டும்தான் அந்த பிளான்ல சிதைவிடவே கூடாது. இப்போ போய் நான் கோச்சிங் சென்டர்ல சேரேன்னா இப்போ போய் சேரலாம், சேர்ந்துட்டா ஒரு இடத்துல கரெக்டா இருந்து ஒரு இடத்துல படிக்கணும். சார் இன்னும் அவங்க நடத்துறதே எனக்கு புரியல சார் அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி நம்ம இன்னைக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அங்க என்ன அறிவு கிடைக்குதோ அந்த அறிவை உள்ள எடுத்துக்கிட்டு அங்க கிடைக்கிற கொஸ்டின் பேப்பர் எடுத்து டெஸ்ட் போட்டு பாருங்க. இல்ல சார் டெஸ்ட் எனக்கு போட்டேன், இன்னும் எனக்கு நிறைய டெஸ்ட் வேணும்னா நெட்ல எடுத்துக்காங்க, கொஸ்டின் பேப்பர் நிறைய இருக்கு. நாங்க மாடல் டெஸ்ட் வைக்கிறோம், நிறைய விதத்துல இருக்கு, லைவ் வைக்கிறோம், ஏதோ ஒரு விதத்துல அட்டன் பண்ணிக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா உட்காந்து லைன் கரெக்டா ஃபார்ம் பண்ணுங்க. புக்ஸ் எப்படி நம்ம லைனா அடுக்கி வச்சிருப்போம், சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து நைன்த்துன்னு படிக்கிறதுக்கும் ஒரு பிளான் வந்து லைனா இருக்கணும். அப்படின்னா தான் மார்ச் எண்டுக்குள்ள நீங்க முடிக்க முடியும். ஏப்ரல் மேல ஃபுல் ரிவிஷன் பண்ணணும். இல்லை ரொம்ப ரொம்ப கஷ்டம், நல்லா புரிஞ்சுக்காங்க. ஏப்ரல் மேல உட்காந்து நான் புதுசா ஒரு பாடம் படிக்கிறேன்னா நீங்க தவறு பண்றீங்கன்னு அர்த்தம். ஸோ மார்ச்சுக்குள்ள முடிச்சிருங்க. இப்ப சோசியல் சயின்ஸ்ல எழுபது லெசன் தான் ரொம்ப முக்கியமான லெசனே. அந்த எழுபதும் பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று இணைவா தான் இருக்கும். எப்படின்னா ஒரு ஜாயிண்ட் தான் இருக்கும். எப்படின்னா ஒரு சிக்ஸ்த்துல இருக்கிற பாடம் தான் பிளஸ் ஒன்ல இருக்கிற பாடம், இப்போ டென்த்ல கான்ஸ்டியூஷன் இருக்கிற பாடம் தான் டுவெல்த்து டுவெல்த்ல இருக்கிற பாடம், எல்லாமே ஜாயிண்டா தான் இருக்கு. ஸோ அதனால ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் இல்லை. உண்மையா பார்த்தா முப்பத்தஞ்சு லெசன் தான் தரமான லெசன். பட் எழுபது லெசன் ஒண்ணுக்கு ஒண்ணு ஜாயிண்ட் தான் இருக்கும், ஒன்றும் இப்போ பெரிய கஷ்டமே கிடையாது. சயின்ஸ்ல எடுத்துக்கிட்டா நைன்த் டென்த்து தான் எப்பயுமே கேட்கறது, டைரக்டாவே கேட்கறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். சிலபஸ் படி போய் பார்த்தா முக்கியமா ஒரு பதினஞ்சு பாடம் அதுல இருக்கு. மெயினா மெயினா பதினஞ்சு பாடம் இருக்கும். அந்த பதினஞ்சு பாடம் டு இருபது பாடம் இருக்கும். அது நல்ல தெளிவா இருந்தா போதும்.
புரியுது உங்களுக்கு? நேரம் இருக்கும்போதே படிச்சுக்காங்க. இப்பயே நேரம் இருக்கும்போதே படிச்சுக்காங்க. ஏப்ரல் மேலவே படிச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க. மார்ச் எண்டுக்குள்ள எல்லாத்தையும் முடிங்க. மார்ச் எண்டுக்குள்ள எல்லாத்தையும் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணுங்க. ஒருவேளை ஒரு பத்து பர்சன்டேஜ் மிச்சம் இருந்தா ஏப்ரல்ல படிச்சுக்காங்க, அது வேற விஷயம். முடிஞ்ச வரைக்கும் முடிக்க பாருங்க. ஏப்ரல் மே இருக்கு, ஏப்ரல் மே இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ரிவிஷன். ஏப்ரல் முப்பது நாள் ஃபுல்லா ரிவிஷன் தான். மே மாசம் பதட்டம் ஆயிரும். மே நாலு வாரம் எப்படி போகுன்னே தெரியாது. மே நாலு வாரம் ரொம்ப அப்படியே டக்கு டக்குன்னு ஓடிடும். இப்போ கொஞ்சம் அப்படியே மெதுவா போற மாதிரி தெரியும், ஆனா அங்க டக்குன்னு ஓடிடும். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால அது கொஞ்சம் கவனமா இருங்க. ஒன் எயிட்டி பிளஸ் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெஸ்ட் போட்டு பார்க்கணும். டெஸ்ட் போடாம ஒன் எயிட்டி எடுக்கிறதுங்கிறது கஷ்டம். நல்லா கேட்டுக்காங்க. படித்து கொண்டே இருக்கிறீங்க, ஆனா நான் நிறைய டவுட்லாம் கிளாரிஃபை பண்ணி எழுதி வச்சிருக்கேன். படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஆனா டெஸ்ட் போட மாட்டீங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு அணை இருக்குன்னா அணையில தண்ணியை தேக்கி வச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? அது திறந்து விட்டாதான் மக்களுக்கு அது பயன்படும். புரியுதா உங்களுக்கு? அப்புறம் அடுத்த அணையில தண்ணியை தேக்க முடியும். அது மாதிரிதான் மூளையும் கூட ஒரு விஷயத்தை சேகரிச்சுக்கிட்டே இருந்தா போதுமா? அதான் மறந்து போயிருது இல்லை சார்? அப்படி இல்லை, ரைட்டா? அது வந்து ஒரு டெஸ்ட் மூலமா அதை வந்து அப்ளிகபிள் பண்ணணும். அந்த டெஸ்ட்ல அப்ளை பண்ணும்போது தான் நமக்கு ஏற்ற இறக்கம் தெரியும். மார்க்ல நம்ம நம்ம தவறை நல்லா திருத்திக்கலாம், சரி பண்ணிக்கலாம். டெஸ்ட் மாதிரி அற்புதமானது எதுவுமே கிடையாது. அப்ப திருத்திக்கலாம், சரி பண்ணிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? சரி பண்ணிட்டு அடுத்து அடுத்து படிக்க வேண்டியது இன்னும் கொஞ்சம் படிக்கலாம். ஸோ அந்த மாதிரி அந்த டெஸ்ட் போடுறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். எந்த வழியில வேணாலும் டெஸ்ட் போட்டுக்காங்க, எப்படி வேணாலும் test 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 தான். நிறைய பேர் கூட நிறைய பயிற்சி மையங்கள்ல போயிட்டு டெஸ்ட்டுக்குன்னே சேர்றாங்க. இப்ப முதல்ல அந்த முந்திலாம் இப்போ நான் கோச்சிங் என்ற அங்க நாங்க வத்தலம் ஒன்று நடத்தும் போதெல்லாம் கிளாஸ் வித் டெஸ்ட்லாம் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக என்னன்னா சார் டெஸ்ட் மட்டும் கூட எங்களுக்கு போதும் சார், டெஸ்ட்டுக்காக சேர்றவங்களே நிறைய பேர் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப என்னன்னா அந்த டெஸ்ட் தான் தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. டெஸ்ட் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒண்ணு. நான் ஏன் இவ்வளோ அழுத்தி சொல்றேன்னா, ஆசைப்படுறது மட்டும் இல்லை, அதற்கான உழைப்பு வேணும். நான் தான் படிக்கிறேன்ல, மாநாடு ஒரு பெரிய மாநாடு நடக்குது, நான் மாநாடுக்குள்ள என்ட்ரு ஆயிட்டல்ல அப்படின்னு சொல்லி கடைசியில நின்று அங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு, இப்படி கை தட்டுனா உங்களை யாருக்கு யாரு தெரியும்? அதே மாநாட்டுல நம்ம மொத வரிசையா போய் நிக்கணும், இல்லாட்டி மேடையில உட்காந்துருக்கணும். ஒரு சாதாரண போஸ்டிங்ல கூட மேடையில உட்காந்துருந்து மேடையில அவர் பேசிட்டு இருப்பாரு, மேடையில உட்காந்து பார்க்கணும். அப்படித்தான் நம்ம இருக்கணும். அந்த கடைசி முள்ளுன்ட்டு அப்படின்னா அது படிக்கிறது மாதிரி தான். எல்லாரும் படிக்கிறாங்க, நீங்களும் படிக்கிறீங்க. ஸோ டெஸ்ட் போட்டாதான் எந்த இடத்துல போய் நிற்க முடியுமோ அந்த இடத்துல நம்ம நிற்க முடியும். புரியும் உங்களுக்கு? நான் சிஎம் ஸ்டேஜ்னு போட்டிருப்பேன். நீங்க இன்னைக்கு சாதாரணமாக இப்போ ஓட்டு கேட்க வருவார் சிஎம், ரோட்ல நின்று பார்க்கலாம், ரோட்ல நின்று பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? இல்லை ஏதாவது ஒரு விஷயம்னா பார்க்கலாம். சாதனை படைத்தால் மட்டுமே மேடையில் நின்று இப்படி கௌரவமா வாங்க முடியும். சாதனை படைத்தால் மட்டுமே மேடையில் நின்று கௌரவமா வாங்க முடியும். அது ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், அந்த க கல்ச்சரா இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும். டிஎன்பிஎஸ்சியில் இப்போ பாஸ் பண்றவங்களுக்கு சிஎம்ஏ வந்து இல்லை அமைச்சர்கள் வந்து தர்றாங்கல்ல, நல்ல ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ரேங்க்குள்ள வாங்க, சிஎம் கிட்டே என்ன பண்ணலாம், ஸ்டேஜில் நின்று வாங்குவோம், thank you sir அப்படின்னு சொல்லிட்டு கௌரவமா அப்படி போட்டோ எடுத்துட்டு வாங்க. அதை ஸ்டேட்டஸ் எடுத்து வைங்க, போட்டோ ஸ்டேட்டஸ் எடுத்து வைங்க.
ரைட்டா? அது வரைக்கும் status one of the blocked தான். ஸ்டேட்டஸ் வைக்கிறது உங்க விருப்பப்படி தான் வைங்க, எதனால பட் அன்னைக்கு வைக்கிற ஸ்டேட்டஸ் தான் உருப்படியான ஸ்டேட்டஸ், அதான் உண்மையான ஸ்டேட்டஸ். உங்க அப்பா உங்க அம்மாவும் அவங்க செல்லு வச்சிருப்பாங்க, டச் செல்ல, அதுல வைக்கணும் உங்க போட்டோ வைக்கணும். என் பிள்ளை பாருங்க அப்பாயின்மெண்ட் சிஎம்டே வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா அப்படின்னு போட்டோ முன் பேஜ்ல உங்க உங்க போட்டோ வச்சிருப்பாங்கல்ல, சிஎம்கிட்ட வாங்கின மாதிரி வச்சிருக்கட்டும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லட்டும். ஸ்டேஜில் ஏறி வாங்கணும், நல்லா மனசுல வச்சுக்காங்க. இவ்வளவு கொஸ்டின் போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்டேஜ்ல ஏறி வாங்குவீங்க. அவ்வளவு கௌரவமா இருக்கும் பார்க்கும்போது, அவ்வளோ ஆசையா இருக்கும். எங்களுக்கும் பார்க்கும்போது அவ்வளோ ஆசையா இருக்கும். ஸோ அதை மறந்துடாங்க. சிஎம் ஸ்டேஜ்ல ஏறி நான் வாங்குவேன் சார், நீங்க அந்த போட்டோவை பார்ப்பீங்க சார், அந்த போட்டோவை உங்களுக்கு நான் அனுப்புவேன் சார். அது காலங்கள் எடுக்கும். எக்ஸாம் முடிச்சாலும் ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு வருஷம் அடுத்துல ஆகாது, ஒரு ஆறு மாசத்துல போட்டுருவாங்க. அதான் ஏதோ லேப்லாம் தயாரிச்சேன்னு சொல்றாங்கல்ல, ஆஹ் லேப்லாம் போட்டேன்னு சொல்றாங்கல்ல, ஒரு ஆறு மாசம் ஆகணும் வைங்க. அடுத்து கவனிச்சு அடுத்த ஜூனுக்குள்ளே எப்படினாலும் ஒரு நாள் ஸ்டேஜ் ஏறி வாங்காமையா போயிருவீங்க? கண்டிப்பா வாங்குவீங்க. வாங்கின அன்னைக்கு போட்டோ எடுத்து அனுப்புங்க சார், நீங்க சொன்னீங்க நான் அனுப்புவேன் சார், பாருங்க சார். புரியுதா உங்களுக்கு? நீங்க வாங்க முடியும் அப்படிங்க சொல்றேன். உங்களுக்கு நல்ல டேலண்டட் நல்ல விஷயம் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு ஒரு மனக்குழப்பம், ஏதோ ஒரு விஷயம், ஒரு ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயம்ல நீங்க கொஞ்சம் பின்னடைவு ஆயிடுறீங்க. அது பின்னடைவுலாம் ஆக வேணாம். இதே பொருளாதாரத்துல உணவு பசி பஞ்சத்தால இந்தியாவுல எவ்வளவு பேர் செத்தாங்க உங்களுக்கு தெரியும். அப்புறம் பசுமை புரட்சி வெண்மை புரட்சிலாம் வந்து இன்னைக்கு ஏதோ உணவால சா சாகல அப்படிங்கிற ஒரு ஏதோ ஓரளவுக்கு போய்கிட்டு இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இந்திய நாட்டுக்கே பின்னடை வரும்போது சாதாரண தனி மனிதனுக்கு ஒரு பின்னடை வரக்கூடாதா? வரும். அதையும் மீண்டு அடுத்து போக முடியும், அதையும் மீண்டு அடிச்சு போகலாம், ஒன்றும் கவலைப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி சயின்ஸும் இந்த மார்ச்சுக்குள்ளேயே முடிச்சுக்காங்க பதினஞ்சு பாடம். ஏன்னா சயின்ஸ்ல ரெண்டு முறை படிச்சாதான் நல்லா புரியும். இப்போ சார் வந்து நடத்துறதுக்கு முன்னாடி நான்லாம் எப்படி தெரியுமா, என்னோட தாட்டு எப்படின்னா, ஒரு சயின்ஸ் கிளாஸ்லாம் கவனிக்கிறேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒன் ஆஃப் the science ஒரு முறை ரீட் பண்ணிக்கிடுவேன். ரீட் பண்ணிட்டு ஆஃப்டர் போய் சயின்ஸை கவனிச்சா எனக்கு எது டவுட்டா இருக்கோ அதை கரெக்டாக புரிஞ்சுக்கலாம், இன்ட்ரெஸ்டடாகவும் இருக்கும், முடிஞ்ச மாதிரி இருக்கும். நீங்க எதுவுமே தெரியாம ஜஸ்ட் போய் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எல்லாமே புதுசா இருக்கும். அப்புறம் இங்க வந்து படிக்கும்போது உங்களுக்கு குழப்பமா இருக்கும். சோசியல் கூட பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு ஆஃப்டர் நீங்க போய் ரீட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை ரீட் எப்படின்னாலும் சரிதான். பட் சயின்ஸை வந்து கட்டாயம் நீங்க ஒன்ஸ் ரீட் பண்ணுங்க. அந்த பாடத்துல என்ன இருக்குன்னு ஒரு ரீட் பண்ணிட்டு அப்புறம் போய் பாருங்க, நல்ல அச்சாணி மாதிரி புதி புரியும் எல்லாமே. புரியும் உங்களுக்கு? அதனால அது கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. சயின்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்து கொஸ்டின் கேட்கிற இடத்துல பதினஞ்சு கேட்டாங்கன்னா அப்ப அதற்கு நம்ம தயாராகணும். ஐயோ அப்படின்னு நினைக்கும். நாலு கொஸ்டின் சேர்த்து கேட்டாலும் கேட்டுறதானே. ஸோ அது கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்ஸும் தமிழும் மேக்ஸும் தமிழ்லையும் அதே மாதிரி இப்போ இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி அன்றாட ஒரு நாலு மணி நேரம் படிங்க. காலைல ரெண்டு மணி நேரம், நைட்டு நாலு மணி நேரம் படிங்க. அதுல ஒரு முப்பது நிமிஷம் ஒரு டெஸ்ட்டுக்கு ஒதுக்குங்க. அது மேக்ஸ் டெஸ்ட்டோ ஜிகே டெஸ்ட்டோ தமிழ் டெஸ்ட்டோ டெய்லி ஒரு முப்பது நிமிஷம் டெஸ்ட்டுக்காக ஒதுக்குங்க. கரண்ட் அஃபேர்ஸோ எதாவது ஒரு சின்ன டெஸ்ட் போடணும். அந்த டெஸ்ட் போடுறது இன்ட்ரெஸ்ட் ஆகணும், அதை பழக்கப்படுத்திடணும். இப்போ சோறு இருக்கு பார்த்தீங்களா, சோறு நம்ம மெல்றோம், மென்று அதை கடிச்சு மிழுங்குனாதான் ஆற்றல் கிடைக்கும்.
இல்லைன்னா நமக்கு கிடைக்காது. புரியுதா? வேற வழி இல்லாமல் சாப்பிட்டாதான் நம்ம வாழ முடியும். அந்த கட்டாய சூழ்நிலை வருது. அது மாதிரி டெஸ்ட் போட்டாதான் நம்ம எக்ஸாமுக்கே போக முடியுங்கிற கட்டாய சூழ்நிலை வந்துடும். அதை டெய்லி ரொட்டீனா பண்ணா முப்பது நிமிஷமா ஒதுக்குங்க, டெஸ்ட் போடாம ஒண்ணுமே பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ அதே மாதிரி என்னன்னா அன்றாடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, மேக்ஸ் வந்து டச்லேயே வச்சுக்காங்க. இருக்கக்கூடிய நூறு நூத்தி பத்து நாள் தானே இருக்கு, மேக்ஸ் வந்து ஒரு டச்லேயே வச்சுக்காங்க. மேக்ஸ் டச் இல்லாம அங்க போய் திடீர்னு செய்ய முடியாது. அது நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க புரியுதா உங்களுக்கு? நான் நிறைய மேக்ஸ் டீச்சர்லாம் பேசுவேன். மேக்ஸே நல்லா தெரிஞ்சவங்களா இருந்தாலும் மேக்ஸ் சாரே ஒரு ரெண்டு வாரம் கழிச்சு லீவ் விட்டு வந்து எடுத்தாலே டக்குன்னு அவருக்கே ஒரு ஸ்ட்ரக் ஆகும். என்ன சார் ஸ்ட்ரக் ஆகுது, லைட் அந்த டச் விட்டாலே அப்படி போயிருதுன்னு. எக்ஸாம் வரைக்கும் தான். புரியுது உங்களுக்கு? டச் விடாதீங்க. மேக்ஸை பொறுத்தவரைக்கும் daily ten to twenty sums செஞ்சு பாருங்க. ரொம்ப மேக்ஸ்ல நீங்க வீக்கா இருக்கீங்களா, ஒரு நாளைக்கு இருபது சம் செய்யுங்க. இருபது சம் செஞ்சு பாருங்க. இல்லை சார் மேக்ஸ் ஓகே நான் ஓரளவுக்கு நல்லா தான் பண்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு பத்து சம் செஞ்சா போதும். ஒரு டச் இருந்துகிட்டே இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கணிதமும் தமிழும், மேக்ஸ்லையும் தமிழ்லையும் ஆரம்பத்துல இருந்தே மேக்ஸ் இருபத்தஞ்சுக்குன்னா இருபது, தமிழ்ல நூறுக்குன்னா தொண்ணூறு அப்படின்னு எடுத்துக்கிட்டே போங்க. ஆரம்ப டெஸ்ட்லயே கவனிச்சுட்டே போங்க. இதை விட்டு ஏதோ குறையுதுன்னா இதுல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், படிச்சது ஒழுங்கா இல்ல அர்த்தம். ஒவ்வொரு டெஸ்ட்லயும் அதை அதை நோட்டிட் பண்ணிட்டே வாங்க. மிச்ச ஏரியா விட மேக்ஸ்னா இருபது, தமிழ்னா தொண்ணூறு, இதை மினிமம் எடுத்துடுறோமா, சாதா டெஸ்ட்லயே எடுத்துடுறோமா, இதை லைன்ல ரொம்ப கரெக்டா கவனமா செக் பண்ணுங்க. அடுத்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் எல்லாமே கையில இருக்கும். புத்தகங்கள் எல்லாமே கையில இருக்கும். புத்தகங்கள் எல்லாம் புதுசா இருக்கக்கூடாது. ரைட்டா? உங்களுக்கு மார்ச்சுக்குள்ள நீங்க எல்லாத்தையும் ஒரு பாடம் விடாம அண்டர்லைன் பண்ணிருங்க. அண்டர்லைன் பண்ணுங்க, இல்லை ஹைலைட் பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க. நீங்க நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது இப்ப இருக்கிற சூழலுக்கு படிக்கிறதுக்கே நேரம் இல்லை. நோட்ஸ் எடுக்கிறதுங்கிறது அது உங்க தனிப்பட்ட விருப்பம். பட் இருந்தாலும் அண்டர்லைன் பண்ணி புத்தகத்தை பழசா இருக்கணும். ஏதாவது ஒரு பாடம் புதுசா இருக்குன்னா அந்த ஏரியால கொஸ்டின் வந்தா உங்களுக்கு நீங்க அடிக்க மாட்டீங்க. ஸோ புத்தகங்கள் எல்லாத்தையும் அண்டர்லைன் பண்ணி படிங்க, ரீட் பண்ணி மார்க் பண்ணி புத்தகத்தை பழசாக்கணும். மார்ச் மாசம் நீங்க பார்க்கும்போது ஏதாவது ஒரு நாலு பாடம் அண்டர்லைன், இப்போ பிளஸ் டூ ஹிஸ்ட்ரி இருக்கும், ஏதாவது ஒரு நாலு பாடம் அண்டர்லைன் பண்ணாமே இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த பாடம் நீங்க படிக்கலன்னு அர்த்தம். அந்த ப நாலு பாடத்துல இருந்து ஏதாவது ஒரு வினா வந்தா அந்த ஒரு வினா நம்ம ஒழுங்கா அடிக்க மாட்டோம்னு அர்த்தம். ஸோ அதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வார இறுதியில் நடக்கிற ஒரு டெஸ்ட்டை ஒரு உயிர் நாடி போல நினைக்கணும். வார இறுதியில் நடக்கிற ஒரு டெஸ்ட் கண்டிப்பா போடணும். எவ்ரி வீக் ஒரு சண்டேவோ சாட்டர்டேவோ ஒரு இரநூறு கொஸ்டினாவது போடணும். அடுத்து ஏப்ரல் மே போகும்போது ஏப்ரல் மே போகும்போது ஏழு நாளைக்கு ஒரு டெஸ்ட் இல்லாம ஒரு மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட், நாலு நாளைக்கு ஒரு டெஸ்ட் போட ஆரம்பிச்சிடணும். ஸோ அது ரொம்ப நல்லது என்னை பொறுத்தளவுக்கு சொல்றேன். இப்போ நீங்க மார்ச்சுக்குள்ள கூட ஏழு நாளைக்கு ஒரு டெஸ்ட் போயிட்டே இருப்பீங்க. அங்கிட்டு ஏப்ரல் மே போகும்போது ஏன்னா இங்க நல்லா படிச்சிடுறீங்க, நீங்க அதை நல்லா நீங்க அதை புரிஞ்சுக்கணும். இங்க நல்லா படிச்சிருக்கோம். அப்ப ஏப்ரல் மேல போகும்போது என்ன, திரும்ப நான் அப்படியே மெதுவா படிப்பேன் அப்படி இருக்கக்கூடாது. அப்ப கொஞ்சம் ஸ்பீடா படிச்சிருப்போம். ஏன்னா ஆல்ரெடி படிச்சதானே, ரிவிஷன் தானே. அப்ப நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட் போட்டாலே போதும். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இப்ப நான் அப்படிதான் நான் மாடல், நான் கிஃப்ட் கூட வந்து மாடல் அப்படிதான் ஃபிக்ஸ் பண்ணேன். பன்னெண்டு மாடல் ரெடி பண்ணேன். தம்பி கேட்டான், ஆபீஸ் ஸ்டாஃப் தம்பி, ஏன்னா எட்டு தானே வரும், ரெண்டு மாசம்னா எட்டு தானே வரும், பன்னெண்டு அஞ்சு நாளைக்கு ஒரு டெஸ்ட் மாடல் போட்டுட்டோம். ஏன்னா முன்னாடி படிச்சிருக்காங்கல்ல, முன்னாடி படிச்சது அப்புறம் அந்த இடத்துல நம்ம அப்படி செய்யக்கூடாது. ஸோ அப்போ அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, நாலு நாளைக்கு ஒரு தடவை, ரெடி சார் நான் மூணு நாளைக்கு ஒரு தடவை கூட ஆ அப்படி கூட அந்த மாடல் டெஸ்ட் அடிக்கணும். அடிச்சு இங்கே களங்கண்டு அங்கே போகணும். புரியுதா உங்களுக்கு? அங்கே போய் என்ன பண்ணணும், அங்கே போகணும். இப்போ ஒரு பாம்பை டக்குன்னு ஒருத்தர் கையில பிடிக்கிறாரு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா கையில சாதாரண பிடிச்சி அந்த தலையை பிடிச்சி கரெக்டாக கொண்டு வராருன்னா பயிற்சி இல்லாமல் இப்படி இருக்க முடியாது. காலமாட பிடிக்கிறாரு, பயிற்சி இல்லாமல் இருக்க முடியாது. அப்போ இங்கேயே களம் கண்டு போனாதான் அங்கே போய் டைரக்டா உங்களால நல்ல ப ஒரு பார்ட்டிசிபேட் பண்ண முடியும், நல்ல ப்ரெசென்ட் பண்ண முடியும். புரியுதா உங்களுக்கு? ஏனோ தானோன்னு போனா ஏனோ தானோன்னு தான் இருக்கும், முறைப்படி போனா முறைப்படி இருக்கும். அது நம்ம மனசாட்சிக்கே தெரியும். அதுல நீங்க தயாரா இருக்க, அதை நான் தான் சொல்லணும் கூட அவசியம் இல்லை, அது உங்களுக்கே தெரிஞ்ச ஒண்ணுதான். இது வரைக்கும் எப்படியோ இருந்தோம். பாஸ்ட் is past. எப்பயுமே இந்த வார்த்தை யாரு கண்டுபிடிச்சான்னு தெரியல. Past is past, future is future அப்படிங்கிற மாதிரி நம்ம ஃபியூச்சரை இனிமேல் பார்ப்போம், எப்படி இருப்போம்னு பார்ப்போம். இருக்கக்கூடிய நாட்களை ஆக சிறந்ததை ஆக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தரால இருபது நாள்ல முடியும்னா நம்மளால பத்து நாள்ல முடியும். அந்த திறன் உங்ககிட்ட, அந்த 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 டேலண்ட் எல்லாமே கடவுள் உங்களுக்கு கொடுத்துருப்பாரு. அதை வெளிக்கொணர தெரியாம தான் நீங்க அப்படியே முழிச்சுக்கிட்டு முடியுமா முடியுமான்னு இந்த பகல் கனவுன்னு சொல்லுவாங்க. இந்த படுத்துக்கிட்டே பாதி தூக்கத்துல இப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், ஏழு மணிக்கு இப்படி பண்ணிடலாம், அஞ்சு மணிக்கு இப்படி பண்ணிடலாம், நாலு மணிக்கு இப்படி பண்ணிடலாம், அப்படியே பகல் தூக்கம் அப்படியே தூக்கிட்டு அப்படியே யோசிப்பான், எதுவுமே பண்ணியிருக்க மாட்டான். அதுக்கு செயலை செய்ய ஆரம்பிச்சா கூட ஏதாவது ஒன்று செஞ்சிடலாம். புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போனதை வருத்தப்படாம இருக்கக்கூடிய நாட்களை கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி நல்லா எய்ம் பண்ணீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சர்டிஃபிகேட் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்குவீங்க. ஸோ கண்டிப்பாக ஒன் எயிட்டி ப்ளஸ்க்கு மேலே எடுப்பீங்க. போட்டி வந்து நல்லா பயங்கரமாக இருக்கும். தயவு செய்து நல்லா படிங்க. எல்லாம் நிறைய பேர் நல்லா பேர் படிச்சுட்டு தான் இருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? சார் நிறைய பேர் நல்லா படிக்கிறாங்களா சார்? எவ்வளோ வேணாலும் படிக்கட்டும், உங்கள் படிப்புக்கு இணையாக மாட்டாங்க. நீங்கள் நல்லா படிச்சுன்னா, இப்போ நீங்கள் ஒரு விஷயம் நல்லா வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு காம்படிட்டர், நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறீங்க, நீங்கள் என்னோட எய்ம் என்ன, ஒன் எயிட்டி ப்ளஸ்க்கு மேலே எடுக்கணும், ஒன் நைன்டி ப்ளஸ் கூட எடுக்கலாம்னு சொல்லி கூட போங்க. புரியுதா உங்களுக்கு? தெளிவாக அடிங்க, ஒரு கொஸ்டினை தப்பு பண்ணாமல் தெளிவாக அடிச்சுட்டே வாங்க. அந்த நல்லா படிச்சவங்கன்னு ஒன்று சொல்கிறேன்ல, அந்த லிஸ்ட்ல நீங்களும் இருப்பீங்க. ஓ அப்போ நம்மளதான் சொல்லியிருக்காரா சாரு, அதுதான் உண்மை. இப்போ உங்ககிட்ட சொல்லும்போது நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது, ஐயோ நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு இருக்காங்களா, நீங்க ஏன் உங்களை வெளியே வச்சு பாக்குறீங்க? உங்களையும் சேர்த்தான் சொல்றேன். நீங்க நல்லா படிச்சீங்கன்னா நீங்களும் அந்த லைன்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க பயப்படுறீங்கன்னா அப்ப நீங்க வெளியே இருக்கீங்கன்னு அர்த்தமா? அப்ப வெளியே இருக்கீங்கன்னா உள்ள வாங்க, படிங்க. ஆ படிக்கிறேன் சார். வேக்கண்டை விட்டு கொடுக்குறக்கா நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க? வேக்கண்டை பிடிங்க, உங்களுக்கான வேக்கண்ட் தானே. காலி பணியிலிருந்து அனு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க தவிர இன்னாருக்கு இவருக்கு இவருக்கு நான் சொல்லியிருக்காங்க. பொதுவா காலிப்பணியா வந்துருச்சு, உங்க இடத்த விட்டு கொடுக்காதீங்க. அட்டி பிடிச்சு வாங்க, லைனை பிடிச்சு வாங்க. ஒழுங்கா படிக்காதவங்க அடுத்து படிச்சு வரட்டும், அடுத்தடுத்து வேக்கண்ட் வருமோ வரட்டும். ஒழுங்கா படிச்சா இப்பயே போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? ஸோ நல்லா படிங்க, இருக்கக்கூடிய டேஸை பயன்படுத்துங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன், படிச்சுக்கிட்டே இல்லாம டெஸ்ட்டும் போடுங்க.
நல்லா ரிசர்ச் பண்ணுங்க, ஒரு விஷயத்த நல்லா ஆழ்ந்து யோசிங்க, அந்த மைண்ட்ல ஸ்டோரேஜ் ஆகுதான்னு பாருங்க. நான் வந்து இப்போ நேற்று கூட எயித்து ஓல்டு தமிழ் நடத்தினேன். நான் ஏன் அப்படி தூரம் ஷார்ட்கட் போடணும், அவ்வளோ தூரத்துக்கு நிறைய விமர்சனம் பண்ணுவேன், பண்ணி ஒரு ஷார்ட்கட் போட்டு அதை மைண்ட்ல உட்கார வைக்கிறதுல தான் நான் ரொம்ப கவனமா இருப்பேன். ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து நான் எப்படி நடத்துறேங்கிறதுல நான் ரொம்ப கவனமாவே இருக்க மாட்டேன். நான் பெஸ்ட்டாக நடத்திட்டேன், நீங்கள் எல்லாரும் எனக்கு கைத்தட்டு போடுங்க, நான் எப்படி நான் எல்லாமே தெரிந்தவன் அப்படிங்கிறக்காக நான் நடத்தவே மாட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் பிடிக்காது, அந்த அந்த கேரக்டர் எண்ணமும் கிடையாது. இங்கே இருக்கிற தகவலை எப்படி ஸ்டூடெண்ட் மைண்டில் போய் உட்கார வைக்கணும், அவங்க எக்ஸாம் ஹாலில் அதை எப்படி ஆன்சர் பண்ணணும், அவ்வளோதான் என்னுடைய ஃபார்முலா. அதுதான், அவ்வளோதான். எப்பேற்பட்ட விஷயத்தையும் அது எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும், அது கெமிஸ்ட்ரியோட அட்டவணையை கூட கொடுங்க, அந்த அட்டவணையை கூட தேவைன்னா அதுக்காக சும்மா எல்லாத்தையும் பண்ணி அப்போ அதை கொண்டு வந்து உங்க மைண்ட்ல உட்கார வைக்கணும். அந்த மைண்ட்ல உட்கார வைக்கிறத நீங்க ப்ரெசன்டேஷன் பண்ணணும். ஒரு மைண்ட்ல சேவ் பண்றது மட்டும் கிடையாது, அதை அங்க ப்ரெசன்டேஷன் பண்ணணும். ப்ரெசன்டேஷன் பண்ணி ஆஹா சொன்னார் அது வந்துருச்சுடா கொஸ்டின் அப்படி இருக்கணும். நீங்க எவ்வளோ பேர் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்றாங்கன்னா, சார் அந்த எக்ஸாம்ல இன்னும் உங்க யாவும் தான் வந்துச்சு, எக்ஸாம் ஹாலில் உங்க யாவும் தான் வந்துச்சுன்னா அந்த ஷார்ட்கட்டும் அந்த விஷயம் மைண்ட்ல சேவ் ஆயிருக்குன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு? அதுதான் என்னுடைய இது. அதனால இது கொடுக்கக்கூடிய வீடியோக்களும் பாருங்க. அதே மாதிரி என் சப்ஜெக்ட் வீடியோ பார்க்காம போயிடாங்க, ரொம்ப வருத்தப்படுவீங்க. நான் இடையில கூட ஒரு பயிற்சி மையத்துக்கு போகும்போது சொல்லிட்டு தான் வந்தேன். ஒரு ச ஒரு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தேன், பத்து கேள்வி கேட்டேன், பத்து கேள்வின்னு சொல்லலை, சொல்லிட்டு அப்புறம் நேர்லேயே சொல்லிட்டேன், என் வீடியோ பார்க்கல பார்க்கல சார், ரொம்ப வருத்தப்படுவீங்க. வேற யார் வீடியோனாலும் பாருங்கப்பா, எல்லா வீடியோவும் பாருங்க, பட் என் வீடியோ பார்க்காம போனீங்கன்னா வருத்தப்படுவீங்க எக்ஸாமுக்கு ஆஃப்டர். ஏன்னா உள்ள அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்கேன், ஒரு விஷயத்த மைண்ட்ல ஸ்டோரேஜ் பண்ற அளவுக்கு அவ்வளோ சொல்லியிருக்கேன். நடுவில் ஃபுல்லாக ஷார்ட்கட்டாக தான் இருக்கும். இப்போ ஃபுல்லாக மார்ச்சுக்குள்ளே நான் வந்து இந்த இந்த மாதிரி சப்ஜெக்ட் நிறைய கொடுத்துக்கிட்டே இருப்பேன். எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுக்கு ஏப்ரல் மேலே ஷார்ட்கட்டாக சொல்லி சொல்லி திரும்ப ஒரு ரிமைண்டருக்கு மாதிரி ரிவிஷன் மாதிரி பண்ணிக்கலாம். முதல் இவ்வளோ லெசன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் லெசன்ஸ் நல்லா படித்தாலும் ஒரு முறை பாருங்க, ஸ்பீடு கூட வச்சு கூட ஒரு முறை பாருங்க. ஏதாவது ஒரு தகவல் உங்களுக்கு தெரியாத தகவல் நான் சொல்லியிருக்கலாம், அது உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஆகலாம். ஒரு விஷயத்தை படிச்சு மனப்பாடம் பண்ண முடியாம இருக்கலாம், அது உங்களுக்கு ஒரு ஸ்டோரேஜ் ஆகலாம். அதனால வீடியோவை பார்த்துக்காங்க, நல்ல விதத்துக்காக சொல்றேன் ரைட்டா உங்களுக்கு. ஏன்னா ஒன்லி ஃபார் தடார் புடாருங்கிற வீடியோ தான் நிறைய பார்ப்பீங்க, சப்ஜெக்ட் வீடியோ கம்மியாக பார்ப்பீங்கன்னா அது தவறான ஒரு பிஹேவியர். சப்ஜெக்ட் வீடியோ தான் நிறைய பார்க்கணும் நிறைய பேர். இப்போ இந்த மோட்டிவேஷன், இது one of the motivation video, இந்த வீடியோ எவ்வளோ பேர் பார்த்தாங்கனால ஒரு விஷயம் கிடையாது. இது ஒரு ஸ்பார்க், லைட்டாக தூங்கிட்டு இருக்கிறவங்க அந்த அமுக்குவான்னு சொல்லுவாங்க, முடக்குவான், நம்மளை அமுக்கி கிடக்கும் ஒரு மாதிரி முடக்குவான் மாதிரி நம்மளை முடங்கி கிடப்பான். அவங்கள தட்டி எழுப்பி விடுறதான், ஏய் வாயா பார்த்துக்கலாம் என்னவா நம்மளால முடியாததா அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்பிரிட்டுக்காக தான் இந்த வீடியோ. சப்ஜெக்ட் வீடியோ தான் நல்லா கவனமா நீங்க பார்க்கணும், பயன்படுத்திக்காங்க, நல்லா படிங்க. So all the best to all. சொன்ன தகவல் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும், உள்ளார்ந்த ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, இந்தியாவுக்கே பிரச்சனையா, உலகத்துக்கே பிரச்சனையா, அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு அவன் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கான். இருக்கிற நாள் சந்தோஷமா வாழணும்னு நல்லா படிங்க, இருக்கிற நாள் உங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும் ரைட்டா உங்களுக்கு. So thank you thank you to all, thank you.